மகேந்திர சிங் தோனி பிஜேபி கட்சியை சேர்ந்தவரா? மகேந்திர சிங் தோனிக்கும் பிஜேபிக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தப்படுத்திக்கிட்டோம்ல. மகேந்திர சிங் தோனியின் மூத்த சகோதரர் இவரை விட பத்து வருடங்கள் மூத்தவர். எம் எஸ் தோனியை போல் நாட்டுக்காக விளையாடுவதில் நாட்டமில்லை. ஆனால் படிப்பில் நாட்டம் உண்டு. அத்தோடு இல்லாமல் அரசியலில் ஆர்வம் உள்ளவர். இவர் சில காலங்களுக்கு முன்னால் பிஜேபி கட்சியில் சேர்ந்தார். அத்தோடு இல்லாமல் தன் தம்பியை அரசியலில் வர வைக்க பார்த்தார். ஆனால் எம் எஸ் தோனியிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. ஒரு குடும்பத்தில் ஒருவர் ஒரு கட்சியில் இருந்தால் மற்றொருவர் அதே கட்சியில் இருக்க வேண்டுமா என்ன? அது அவரவர் தனிப்பட்ட விருப்பம். மேலும் மூத்த சகோதரரின் பெயர் நரேந்திர சிங் தோனி. பாருங்கள், நாட்டின் பிரதமர், பிஜேபி கட்சியின் தலைவர் நரேந்திர மோடியோடு எப்படி ஒத்துப்போகிறது அந்த பெயர். எனவே தான் இந்த குளறுபடிகள். விடுவார்களா நமது மீம் கிரியேட்டர்கள்? எம் எஸ் தோனி யாருக்கு ஓட்டு போட்டார் என்பது யாருக்கும் தெரியாது, ஒரே ஒருவரை தவிர. அது அவர் மட்டுமே. ஓட்டு போடுவதும் யாருக்காக போடுவதும் என்பது அவரவர் தனிப்பட்ட விருப்பம்.